Welcome to SK Real Estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு சூலூர், காமநாயக்கன்பாளையம், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா செஞ்சேரி மலைங்க. செஞ்சேரி மலை தாண்டினதையுமே பெதப்பம்பட்டி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு 80 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியாகவும் வரலாம். பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பூசாரிப்பட்டி வழியாக வந்து பெதப்பம்பட்டி வந்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 50 to 55 kilometre வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வருங்க இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தண்ணி எல்லாம் வந்து பிரச்சனை இருக்காதுங்க. நிறைய செக் டேம்லாம் இருக்கிறனால வந்து வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய 80 சென்ட்லிங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபென்சிங் வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா, வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் லேண்டுங்க. உங்களுக்கு வாஸ்து முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து வந்து இந்த லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிழக்கோடுங்க. கிழக்கோடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு தெற்காக வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் வந்து ஜலமுலையில் வந்து ஒரு ரிங்கு தொட்டி ஓடுறதுக்கு வந்து ஒரு குழி எடுத்துருக்கிறாங்க, தெரியுது பாருங்க வீடியோவில். அது வந்து ஒரு குழி எடுத்துருக்கிறாங்க. நீங்கள் தேவைப்படுற மாதிரி இருந்தால் ஒரு ரிங் ஒன்று போட்டிங்கன்னா அதில் தண்ணி விட்டு வேறு ஏதாவது நீங்கள் தென்னங்கன்று போடுறது இது மாதிரி பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாங்க. அதுபோக அந்த ஷெட் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க இந்த தேங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க காய வைக்கிறதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த களத்தில் போட்டு காய வைக்கிறத விட இதில் சோலார் பிளான்ட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சோம்னா சீக்கிரமாக காஞ்சிருங்க. அதில் வந்து அந்த பருப்பை ஹீட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுற அந்த ஷெட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. அது வந்து அது பக்கத்துலேயே ஒரு சின்ன வீடு ஒன்று, அதில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது வந்து ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த 80 சென்ட்டுக்கு வந்து ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 அடிக்கு பக்கம் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. விலைன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவான விலைங்க. உங்களுக்கு மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 37 லட்ச ரூபாய்னா கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பக்கத்துல எல்லாம் வந்து செவ்வந்தி கார்டன் அது மாதிரி சைட்டுகள்லாம் வந்து நிறைய பிரித்து பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களுக்கு அதெல்லாம் வந்து சென்ட் 70,000 ரூபா வந்து அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்குது. அதுலேருந்து ஒரு சும்மா ஒரு 500 மீட்டர் வந்தோம்னா போதும் இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக அந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்துட்டு நம்மளோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களோட நண்பர்கள் லேண்டு, உங்களோட லேண்டை சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா நல்ல முறையாக பிஸ்னஸ் முடிச்சு கொடுத்துட்ருக்குறேங்க. கண்டிப்பாக வந்து தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லேண்டு சம்மந்தமான வீடியோஸ் நாங்கள் நிறையா போடுவோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அமுத்திக்கங்க. ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.